ஆசிரியர்கள் மட்டுமல்ல, பாக்ஸுக்கு மேல இவ்வளோ ஒரு கம்ப்ளைண்ட்ஸ் வரும்போது பெண்களுக்கு அது குழந்தைங்களுக்கு எதிராக இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு. அது என்ன பண்ணணும்? அதை நீங்க குறிப்பிட்ட காலத்துல நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகமாயிட்டு இருக்கு. கம்ப்ளைண்ட்ஸ் அதிகமா வருதுனால ப்ராபப்ளி நமக்கு அந்த நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்குன்னு தெரிய வருது. இதுக்கு முன்னாடி யாருமே சொல்லல. இன்னொரு வகையில நீங்க பார்க்கணும்னா இதுல இந்த மாதிரி பாக்ஸோ பிரச்சனைகள் வரும்போது 90% வந்து நமக்கு தெரிஞ்சவங்க தான் இருக்காங்க. நம்ம குடும்பத்துக்கு தெரிஞ்சவங்க, குடும்பத்துக்கு நெருங்கிய நண்பர்கள், நம்ம குடும்பத்துல இருக்கிறது ஒரு ரிலேஷன்ல யாராவது அப்படிதான் இருக்காங்க. பெண் அம்மா அப்பா வந்து நம்பி விட்டுறாங்க, ஆனா அவங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கு. ஒரு கேஸ் இருந்தது, ஒரு குழந்தை தாத்தா பாட்டி வீட்டுல விடும்போது தாத்தானால ஒரு அவங்களுக்கு அந்த குழந்தைக்கு வந்து பாலியல் தொல்லை இருந்தது. ஸோ அப்படி யார் நம்பி விடுறதுன்னா நமக்கு தெரியல. பட் இதை பத்தி பேசணும், வெளியே கம்ப்ளைண்ட்ஸ் கொடுத்தாதான், இம்மீடியட் ஆக்ஷன் எடுத்தாதான் இது சரிப்பட்டும். நான் வந்து இந்த அரசியல் பண்ண விரும்பல. நான் விஜய் ஒரு மிகப்பெரிய நடிகர். அவர் எங்கே போனாலும் அவருக்கு பாதுகாப்பு இருக்கு. இப்போ பாலிடிக்ஸ்ல இருக்கிறதுனால வைஸ் செக்யூரிட்டி கொடுத்துருக்காங்க. அது வந்து நம்ம அரசியல் ஆக்கணும்னு அவசியமே கிடையாது.